மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே கோயில் திருவிழாவையொட்டி கமகமக்கும் Briyani பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை செய்தியாளர் கணேஷ் பாபுவிடம் கேட்டு பெறலாம். கணேஷ் பாபு, அங்கு நடைபெற இந்த கோயில் திருவிழாவில் என்ன சிறப்பு விவரங்கள்?
நிச்சயமாக மதுரை மாவட்டத்துல திருமங்கலத்தை அடுத்த வடக்கம்பட்டி கிராமத்துல தான் முனியாண்டி சாமிக்கு உருவமே அமைக்கப்பட்டது என்று ஐதீகம் கூறப்படுகிறது. இந்த கிராமத்துல இருந்துதான் பிடிமண் எடுத்து முனியாண்டி சாமிக்கு ஆங்காங்கே திருக்கோயில் அமைத்துள்ளனர். இந்த கிராமத்துல உள்ள இரு சமூகத்தினர் முனியாண்டி சாமி பேர்ல தமிழகம், புதுவை மற்றும் அயல் நாடுகளில் வந்து அசைவ உணவை வந்து நடத்தி வர்றாங்க. ஆண்டுதோறும் தை மற்றும் மாசி மாதங்களில் இரு சமூகத்தினர் முனியாண்டி சாமிக்கு வந்து விழா கொண்டாடுவாங்க. அதாவது அன்னதானத்துக்கு பூஜை நடத்துறது இந்த கிராமத்துல தான் சொல்றாங்க. அப்படிப்பட்ட இந்த திருவிழால இரு இரண்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழால முனியாண்டி விலாஸ் பேர் உள்ள அசைவ உணவக உரிமையாளர்கள் இரண்டு நாட்கள் கடைகளுக்கு விடுமுறை அளித்து தங்களது குடும்பத்தினருடன் இந்த கிராமத்துல வந்து ஒன்று சேருவாங்க. முன்னதாக நேற்று இரவு ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மலர் தட்டுகளை தலையில் சுமந்தவாறு கிராம கிராம வீதிகளுடைய முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக புறப்பட்டு ஆட்டம் பாட்டத்துடன் திருக்கோயிலை அடைந்து சுவாமிக்கு மலர் அபிஷேகம் செய்தனர். இந்நிலையில் இவர்கள் நேர்த்திக்கடனாக செலுத்திய நூற்றுக்கும் மேற்பட்ட ஆடுகள், முன்னூறுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்ட சேவல்கள், இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோ அரிசி கொண்டு கோவில் முன்பு நள்ளிரவில் சமைத்து சுவாமிக்கு படைத்த பின்பு வடக்கம்பட்டி கிராமத்தை சுற்றி உள்ள பத்துக்கும் மேற்பட்ட கிராம மக்கள் நள்ளிரவில் அந்த கிராமத்திலே தங்கி பிரியாணி பிரசாதத்தை பெறுவதற்காக அங்கு அதிகாலை முதல் காத்திருந்தனர். அதிகாலை சமைத்த பிரியாணியை கிராம மக்கள் சார்பில் கூடியிருந்த ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த பிரியாணி பிரசாதத்தை உண்டால் நோய் தொற்று நீங்கும் என்று ஐதீகம் சொல்லப்படுகிறது. இந்த திருவிழா காரணமாக வடக்கம்பட்டி கிராமமே பிரியாணி மனத்தில் நிறைந்தது என்றே சொல்லலாம். ஆகையால இந்த திருவிழா வந்து பிரியாணி திருவிழா என்றே அழைக்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.